நம்ம அஷ்டாங்க யோக வணக்கம். இன்னைக்கு அஷ்டாங்க யோகத்தில் பார்த்தீங்கன்னா 8 படிநிலைகள் இருக்கும். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தானா, தியானம், சமாதி. இந்த 8 படிநிலைகளில் முதல் 4 வந்து பக்தி சம்மந்தப்பட்ட, பக்தி மார்க்கத்தை சம்மந்தப்பட்டதாகவும், அடுத்த 4 வந்து ஞான மார்க்கம் சம்மந்தப்பட்டதான் சொல்லுவாங்க. அதாவது மனிதன் எப்படி வாழணுன்றது ஒரு 4 இதுவும், அடுத்தது 4 வந்து ஞானம் சம்பந்தமாகவும் இருக்கும். அப்போ இயம நியமம் நீங்கள் எப்படி வந்து நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, நியமம் அடுத்தது இன்னொருத்தர்கிட்ட எப்படி நடக்கிறோம்னா இயம் நியமம். இது எக்ஸ்பிளனேஷனாக நான் வந்து எபிசோடில் நான் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து ஆசனங்கள். ஆசனங்கள் வந்து நீங்கள் செஞ்ச இது ரெண்டும் செய்யும் போது ஆசனங்கள்னு ஒன்று வர்றப்ப அதுக்கு தான் நம்ம யோகாசனம், எக்ஸசைஸு இது மாதிரி சொல்கிறோம். அது பண்ணாதான் நம்ம வந்து உடல் தான் முக்கியம் எல்லாத்துக்குமே. இப்போ உடல் இருக்கிறப்ப தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே சித்திக்க முடியும். அதனால உங்களுக்கு அந்த உடலுக்காக தான் ஆசனங்கள் தான் நம்ம மெயினாக எல்லாருமே யோகாசனம் பண்ணுறது, வேறு வேறு ஜிம்முக்கு போகிறது, இப்படிலாம் பண்ணுறாங்க நிறைய பேர் பக்தி மார்க்கத்தில். அடுத்தது பிராணம். அதாவது மனிதனுக்கு வந்து உடல் முக்கியம், பிராணம் முக்கியம், மனம், இந்த மூணுமே, ஆத்மா, இந்த மூணுமே முக்கியம். அப்போ வந்து மனம் வந்து என்ன, மனம் வந்து ஒரு அமைதி கொடுத்தாதான் உங்களுக்கு எல்லாமே செயல்பட முடியும். அது மாதிரி உடல் இருந்தால் தான் எல்லாமே பண்ணணும். அப்படி இருக்கிறப்ப பிராணங்கள், நீங்கள் தண்ணி குடிக்காமல் கூட ஒரு நாள் இருந்துடலாம். அதே மாதிரி சாப்பிடாம கூட நீங்கள் இருக்கலாம், ஃபாஸ்டிங் சொல்கிறோம், அப்படிலாம் இருக்கலாம். அப்படின்னு இருக்கிறப்ப நீங்கள் பிராணங்கள் இல்லாமல் ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் இருக்கவே முடியாது. அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு பிராணாயாமன்றது நம்ம வந்து ரொம்ப ஷாலோ பிரீத் தான் நம்ம பண்ணுறோம். மனிதர்கள்லாம் நம்ம ஹியூமன் பீயிங்ஸில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வெறும் ஷாலோ ப்ரீத்திங் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். நம்மளோட லங்ஸ் கெப்பாசிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறோம். எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சை வந்து நம்ம கம்மி பண்ணுறோமோ நம்மளுடைய ஆயுள் வந்து ரொம்ப கூடும். இப்போ நம்ம என்ன ஒரு இது பண்ணுறோன்னா, நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து 80,000 இல்லை ஒரு 1000 ஒரு 50 லட்சம் மூச்சை நம்ம கையில் கொடுத்துட்டு இதுதான் உன்னோட ஆயுள் மூச்சு, நீ இது எவ்வளோ யூஸ் பண்ணுறியோ அது வரைக்கும் தான் உன்னோட ஆயுள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கொடுத்துட்டு போகிறாங்க. அது மாதிரி தான் கடவுள் வந்து ஒரு ஒரு மனிதர்களுக்கும் நம்ம 84 லட்சம் அந்த மாதிரி ஒரு கணக்கில் நம்ம மனிதரோட உடலில் ஆயுள் அந்த மூச்சோட தன்மை கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அது கோபத்தினாலேயோ ஒரு டென்ஷன் அது மாதிரி ஏதாவது ஒரு சில தேவையில்லாத செயல்களில் வந்து நம்மளுடைய எனர்ஜியை வந்து ரொம்ப லாஸ் பண்ணிடுறோம். அந்த மூச்சோட இழக்கும் போது என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கடகடான்னு வந்து நம்மளுடைய சேமிப்பு எப்படி கடவுள் கொடுத்த அந்த இதை வந்து நம்ம கடகடகடன்னு கரைச்சிடுறோம். பணம் ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா அதை மல்டிப்ளை பண்ணணும். பேங்க்ல போட்டு அதில் போட்டு பணம் எப்படி நம்ம வந்து அது பெருக்கிறதுக்கு எப்படி பணத்தை நம்ம பெருக்கிறோமோ அப்போ பணத்தை பெருக்கும் ஃபைனான்சியல் நல்லா இருக்கும். அது மாதிரி தான் மூச்சை வந்து பெருக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். அதாவது மல்டிபிள் பண்ண பார்க்கணும். கொடுக்கறத நம்ம செலவு பண்ணிட்டோம்னா நம்ம அடுத்தது நம்மளுடைய இறுதி காலத்தை நம்ம எட்ட வேண்டியதாக போயிடும்.
ஸோ அதை மாதிரி என்ன பண்ணணும்னா இது வந்து மல்டிப்ளை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மூச்சை கம்மி பண்ணணும். மூச்சை கம்மி பண்ணுறதுக்கு தியானங்கள் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பிராணாயாமம். இந்த பிராணாயாமம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லங்ஸ் நல்ல கெப்பாசிட்டி வரும். இந்த டைப்பர் உதர விதானம்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு செட் ஆகும். உடம்புல வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். அதாவது நம்ம 3 பார்ட்டாக இருக்கு. நம்ம இதில் நம்ம எப்பயுமே மேலே ஷாலோ ப்ரீத்திங் மேலே தான் பண்ணுற வழியே இந்த அடிபாகத்துலலாம் நம்ம அப்படியே விட்டுடுறோம், நம்ம செய்கிறதே கிடையாது. இந்த மாதிரி அதுக்கு தான் இந்த ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிராணாயாமன்றது ரொம்ப முக்கியம். பிராணாயாமம் ரொம்ப ஹை பிபி இருக்கிறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். பட் நான் சொல்கிறது எல்லாமே ஒரு நார்மல் பீப்புளுக்கு தான் நம்ம செய்யணும். நம்மளுக்கு வந்து சூட்சும நாடி சூல நாடி இருக்கும், நடுவில் போயிருக்கும். அந்த இதெல்லாமே ஆக்டிவேட் ஆகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராணாயாமத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக ஆக்டிவேட் ஆகும். லெஃப்ட் நாசில் நல்லா கிளியர் ஆகும், ரைட் நாசில்ஸ் கிளியர் ஆகும், நடுவில் வந்து வரும். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், பாம்பு மாதிரி இருக்கும், நடுவில் ஒரு கூடு மாதிரி போகும். இதுதான் நம்மளுடைய நாடியோட அந்த பேக் பெயின் பேக் இப்படிலாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ பிராணாயாமத்தில் நம்ம இப்போ ஒரு எக்ஸசைஸ் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பாக்ஸ் பிரீத்திங் பண்ணலாம். பாக்ஸ் பிரீத்திங் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸ்னால் எப்படி இருக்கும், நாலு பக்கமாக இருக்கும் இல்லையா, பெட்டி மாதிரி. அந்த பெட்டி மாதிரி இருக்கிறது square breathing, box breathing or square breathing சொல்கிறோம். பாக்ஸ் பிரீத்திங் வந்து நாலா பக்கமும் ஸ்கொயர் வந்து எப்படி இருக்கும், ஒரே அளவாக தான் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா. இந்த பக்கம் 4 நாளும் இந்த பக்கமும் 4, இந்த பக்கமும் 4, இந்த பக்கமும் 4, நாலா 4 பேர் ஒரே அளவு தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம இந்த பாக்ஸ் பிரீத்திங் வந்து ஒரே அளவு எடுக்கணும்னா முதல்ல எப்படி செய்யணுன்றதை நம்ம ஓரலாக சொல்கிறேன், அப்புறம் நான் செஞ்சு காட்டுறேன். முதல் நம்ம வந்து நம்மளுடைய மூச்சை வந்து 4 கவுண்ட், மினிமம் 4 கவுண்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். 4 கவுண்ட்லேயே வந்து பொறுமையாக எப்பயுமே சுவாசத்தை நீங்கள் வந்து இன்ஹேல் பண்ணும்போது பொறுமையாக செய்யணும். பொறுமையாக செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். அப்போ தான் நீங்கள் நல்லா லாங் ப்ரீத் எடுக்க முடியும். சும்மா ஷார்ட்டாக 1 அப்படி சொல்லுங்கன்னா அப்படி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஷாலோ ப்ரீத் தான் வரும். அதில் செய்கிறது பலன் உங்களுக்கு கிடையாது. இப்போ என்ன பண்ணணும்னா நல்ல லாங் ப்ரீத் ஃபஸ்ட்டு 4 ப்ரீத் நல்ல லாங் ப்ரீத்தாக எடுக்கணும். எடுத்தது உள்ளே போயிடும். அப்போ இன்ஹேல் பண்ணணும். இன்ஹேல் பண்ணும்போது அதை உள்ளே ஹோல்ட் பண்ணி வைக்கணும். அந்த ஹோல்டு வந்து ஒரு 4 ப்ரீத். அதே 4 ப்ரீத்தை வந்து எக்ஸேல் பண்ணணும். ஏதாவது மூச்சை வெளியில் விடணும். மூச்சை வெளியில் விடும்போது 4 கவுண்டிங்கில் நீங்கள் விடுறீங்க. 1 2 3 4, நம்ம 4 விடணும். விட்டுட்டு அப்போ நம்ம மூச்சு உள்ளே எதுவுமே காற்று உள்ளே இருக்காது. அந்த காற்று உள்ளாதது இல்லாதது அந்த அடக்கி அப்படியே அந்த எந்த உள் மூச்சு எதுவுமே இல்லாமல் அந்த ஒரு 4 செகண்ட் அப்படியே கவுண்ட் பண்ணணும். 1 2 3 4. இது வந்து நம்மளுக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு சின் முதிரை, எப்பயுமே முதிரைகள் எதுவும் கையில் வச்சுட்டு இருந்தாலும் வச்சுக்கோங்க. எந்த பொசிஷனில் வேணால் உட்காரலாம். நீங்கள் சேரில் உட்காரதோ, சுகாசனம், சிரசாசனம், இது சாரி வஜ்ராசனம், எதில் வேணால் நீங்கள் உங்களுடைய இதில் வந்து எப்படி வேணால் உட்காந்துக்கோங்க. கையை இப்படி சின்முதிரையில் வந்து வச்சுட்டு இப்போ பாருங்கள், பாக்ஸ் பிரீத்திங். 1, நல்லா இன்ஹேல் பண்ணுங்கள். 1 2 3 4. அப்படியே ஹோல்டு பண்ணிக்கோங்க. 1 2 3 4. அப்புறம் எக்ஸேல் பண்ணுங்க. 1 2 3 4. அப்படியே ஹோல்டு பண்ணிக்கோங்க. 1 2 3 4. இதே மாதிரி நீங்கள் 3 to 4 தடவை நீங்கள் ரிப்பிட்டேஷன் பண்ணலாம். ரெண்டாவது, பழக பழக ஒவ்வொரு மூச்சாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதே எப்படின்னா முதல்ல 4 பண்ணுறோம், அப்புறம் 5 6 அப்படி பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களோட லங் கெப்பாசிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.